Shorts. வசிஷ்டமகரிஷியின் தவிப்பு. மகரிஷியான விஸ்வாமித்திரரின் ஆணைப்படி கிங்கரன் என்னும் பெயர் கொண்ட ராட்சதன் மன்னர் கல்மாஷபாதனின் உடலுக்குள் புகுந்து கொண்டான். அதனால் மன்னர் தன் சுய அறிவையும் நிதானத்தையும் இழந்துவிட்டார். அப்போது அங்கே வந்த ஒரு பிராமணர், மன்னா, பசியால் நான் துடிக்கிறேன், எனக்கு இறைச்சியும் கொஞ்சம் உணவும் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். பிராமணரின் வேண்டுகோளை கேட்ட மன்னர் கல்மாஷபாதன், பிராமணரே, சிறிது நேரம் பொறுத்திருங்கள், நான் திரும்பி வரும்போது உமக்கு வேண்டிய அளவு உணவை கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி வந்தார். அதன் பிறகு பிராமணருடன் பேசியதை மறந்துவிட்டு மன்னர் உறங்கிவிட்டார். நள்ளிரவில் திடீரென்று விழித்து எழுந்து மன்னர் தன்னுடைய வாக்கை நினைவுபடுத்தி சமையல்காரரை அழைத்து இறைச்சியும் உணவும் எடுத்துக்கொண்டு சென்று வனத்தில் பசியோடு காத்திருக்கும் ஒரு பிராமணருக்கு கொடு என்று கட்டளையிட்டார். மன்னர் ஆணைப்படி சென்ற சமையல்காரருக்கு இறைச்சி எங்குமே கிடைக்கவில்லை. வருத்தத்துடன் சமையல்காரர் மன்னரிடம் விஷயத்தை கூறினார். மன்னர் உடலில் ராட்சதன் இருந்ததால் ஏதாவது மனித மாமிசம் கிடைத்தால் சமைத்து கொடு என்று கூறிவிட்டு படுத்துவிட்டார். மரண தண்டனை கைதிகள் இருந்த இடத்திற்கு சென்ற சமையல்காரர் அங்கிருந்து மனித மாமிசம் எடுத்து வந்து நன்றாக கழுவி சமைத்து உணவுடன் எடுத்துச் சென்று பசியுடன் இருந்த பிராமண முனிவருக்கு அளித்தார். அந்த மாமிசம் மனிதர் உண்பதற்கு ஏற்றதல்ல என்று அறிந்து கொண்ட பிராமணர், இந்த மாமிசத்தை எனக்கு கொடுத்து அனுப்பிய அந்த மன்னர் இது போன்ற உணவையே விருப்பத்துடன் உண்டு உலகம் முழுவதும் அலைந்து திரியட்டும் என்று சாபமிட்டார். பிராமணரின் சாபத்தை அறிந்து கொண்ட மன்னர் கல்மாஷபாதன் சத்திரி ரிஷியை சந்தித்தார். நீ இட்ட சாபத்தால் நான் அவதிப்படுகிறேன். மனித மாமிசம் உண்டு வாழும் இழிவான நிலைக்கு என்னை தள்ளுகிறாய். நீ இட்ட சாபத்தை உன்னை தின்றே நான் ஆரம்பிக்கிறேன் என்று கூறி விலங்குகளை உண்ணும் புலியைப் போல சத்திரி முனிவரை கொன்று தின்றார். கல்மாஷபாதனின் உடலில் இருந்த ராட்சதனை விஸ்வாமித்திரர் மீண்டும் மீண்டும் தூண்ட வசிஷ்ட மகரிஷியின் எல்லா மகன்களும் சிங்கத்துக்கு உணவாகும் சீரிய மிருகங்களைப் போல கல்மாஷபாதனுக்கு உணவானார்கள். விஸ்வாமித்திரரை எதிர்த்ததால் தான் தன்னுடைய அத்தனை மகன்களையும் இழக்க நேர்ந்தது என்று உணர்ந்ததும் எதுவும் செய்ய இயலாத நிலையில் வசிஷ்டர் தவிக்க வேண்டி இருந்தது. ராஜ ரிஷியான விஸ்வாமித்திர மகரிஷியை தன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று அறிந்த அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள மீண்டும் மீண்டும் தற்கொலைக்கு முயன்றார் வசிஷ்டர். அவருடைய அனைத்து தற்கொலை முயற்சிகளும் பயனற்று போயின. மனம் வெறுத்து ஆசிரமத்துக்கு திரும்பினார் வசிஷ்ட மகரிஷி. இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய விஸ்வாமித்திரரின் கோபம் என்ன செய்தது முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.